ஓ பன்னீர்செல்வம் மீதான புகாரை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக்கோரிய வழக்கில் ஐகோர்ட் அதிருப்தி தெரிவித்துள்ளது. அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் தேவைக்கு அதிகமாகவே நேரத்தை வீணடித்துள்ளதாக ஐகோர்ட் அதிருப்தி தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை 11 வானகரத்தில் நடந்த அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் ஓபிஎஸ் வந்ததை எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள் தடுத்ததால் வழக்கு விசாரணை நிலை அறிக்கையை தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வம், விவரங்களை நீங்கள் பதிவு செய்யலாம். செய்தியாளர் ரமேஷ் நம்மோடு இணைகிறார், அவரிடம் கேட்கலாம். ரமேஷ், நீங்க பதிவு செய்யலாம் விவரங்களை.
அதிமுக பொதுக்குழு கூட்டம் கடந்த ஆண்டு சென்னை அடுத்த வானகத்தில் நடந்த போது பன்னீர்செல்வம் தரப்பினர் ஒரு ராயப்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் தனது ஆதரவாளர் சென்றதால் அங்கு மோதல் எழுந்ததாகவும், மேலும் அலுவலகத்தில் உள்ள முக்கிய ஆவணங்கள் பன்னீர்செல்வம் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் எடுத்து சென்று விட்டதாக ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில சென்னை உயர்நீதிமன்றத்தில் CV Shanmugam மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் அதிமுக தலைவர் அலுவலகத்தில் சொத்து பத்திரங்கள், கம்ப்யூட்டர்கள், 37 வாகன ஆவணங்கள் உள்ளிட்டவற்றை OPS தரப்பினர் மற்றும் அவரது ஆதரவாளர் எடுத்து சென்று விட்டதாகவும், இது தொடர்பாக புகார் அளித்தும் ஆனால் காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். OPSக்கு ஆதரவாக காவல்துறை செயல்பட்டு வருவதாகவும் இந்த புகாரை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த நிலையில தான் அதிமுக தலைமை அலுவலக கலவரம் தொடர்பான அந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி கடந்த ஆண்டே தமிழக டிஜிபி உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்கு தான் நீதிபதி ஜி சேத்தன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது CV Shanmugam சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த வழக்கில் விசாரணையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை என தெரிவித்தார். சிபிசிஐடி தரப்பில் ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் பாபு முத்துமீரான் அந்த ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் பதிவான 4 வழக்குகளையும் சிபிசிஐடிக்கு மாற்றியுள்ளதாகவும் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் வைத்தியநாதன், மனோஜ் பாண்டியன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்றும் குறிப்பிட்டார். அப்புறம் ஏற்கனவே 14 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் 40 பேர் முன்ஜாமீன் வாங்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். 116 ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். விசாரணை முறையான கோணத்தில், சரியான கோணத்தில் நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இது குறித்து ஒரு விரிவான நிலை அறிக்கையை தாக்கல் செய்ய அவகாசம் வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் தேவைக்கு அதிகமாகவே தனது நேரத்தை வீணடித்திருப்பதாக அதிருப்தி தெரிவித்தார். நீதிபதி மேலும் காவல்துறை தனது பணியை செய்யட்டும் என்றும் தெரிவித்தார். வழக்கின் நிலை குறித்த அறிக்கையை 4 வாரத்துக்கு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.